நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து எப்படி ஒரு வழியா உண்மை எல்லாமே வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சுன்னு இருக்கோம். அதுதாங்க இல்லை, அவர் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர போறதில்ல, இலக்கியாவை மட்டும்தான் வெளியே கொண்டு வர போறாரு. அந்த அஞ்சலியோட ரகசியம் எந்த கதியா போனா நமக்கு என்ன, நம்மளோட இலக்கியா நமக்கு வெளியே வரணும், இதுக்கப்புறம் நம்ம பொழப்பு என்னவோ அதை மட்டும்தான் பார்க்கணும். அந்த அஞ்சலியை பத்தி நம்ம கவலை இல்லை, இலக்கியா கிட்ட இதை ஸ்ட்ரிக்டா சொல்லிடணும். ஆல்ரெடி நான் சொன்னேன், அதை கேட்காம அவ தேவையில்லாம அவளோட வாழ்க்கையில போய் விளையாடினதுக்கு தான் இப்போ இந்த நிலைமையில நின்று இருக்கா. இதுக்கு மேலேயே அவ இதே மாதிரி பண்ணிருந்தானா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்துல இருக்காரு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ் கேட்கறாள், அவன் இருந்து என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஒரு பக்கம் ஆவேசப்பட்டு இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா என்னடா இது எதானா ஒண்ணு பிளான் பண்ணியே இருக்கானே, எப்படியாவது இலக்கியாவை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போராடினே இருக்கானே, இது நடக்கக்கூடாதுன்னு நானும் எவ்வளவோ போராடி பார்க்குறேன், ஆனா நடந்துகிட்டே இருக்கேன். இப்ப என்னதான் பண்றது, இதுக்கு எதுவும் ஒரு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமா ஒரு பக்கம் யோசனை இருக்காங்க. அப்படி என்னதான் பண்ண போறாங்க, அடுத்தடுத்து என்னதான் முயற்சியில் ஈடுபட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா எதானா ஒண்ணு பண்ணி இதை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்லேயே சுத்தின்னு இருக்காங்க. அது என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து அங்கே எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இதோ பாரு எஸ்எஸ்கே, அந்த இலக்கியாவை என்ன வேணாலும் பண்ணுற, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இலக்கியா இருக்கவே கூடாது, ஆனால் என் மகன் விஷயத்துல தலையிடாத, என் மகனை நீ தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டு பைரவி, உன் மகனுக்கும் எனக்கும் பிரச்சனை எப்பவுமே தொடரும், உன் குடும்பத்துக்கும் எனக்கும், அதை நீ கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இங்கே பேசாத. இப்போ நான் என்ன சொல்றேன் அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. இலக்கியா தான் என் எதிரி, இலக்கியா மட்டும்தான் எதிர்க்க கூடாது. ஆனால் என் மகனுக்கு எதனா ஒன்று ஆச்சு, அடுத்த செகண்டே நான் உனக்கு எதிரியா மாறிடுவேன், உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரமா கோபமா ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போனாலும் அதே சமயத்துல கரெக்டா எஸ்எஸ்கே இருக்காங்கல்ல, அவன் இருந்து கௌதமுக்கு வார்னிங் கொடுக்குறான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ தேவையில்லாம டாக்டர் அவங்க இவங்க நோண்டின்னு இருந்தா அடுத்த செகண்டே உன் மனைவி ஜெயிலே செத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் மனைவி ஜெயில சாவுறது என்னடா முட்டாள் மாதிரி பேசுனுக்கிற, முட்டா பையில அப்படின்ற மாதிரி பேசினிருக்காரு. அப்படியா இப்ப பாக்குறியா, ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், உன் பொண்டாட்டி நாளைக்கு பாக்குறியா ஹாஸ்பிட்டல் போயிட்டு சீரியஸா இருக்குப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னடா இவன் எதோ பேசுறான், மடையநாட்டம் என்னவா இருக்கும் ஏதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் கன்ஃபியூஷன்ல ஒரு பக்கம் போயின்னு இருக்காரு. ஆனா எல்லாமே இவங்களோட சதி திட்டம் தான், அந்த சதி திட்டத்துல மாட்டியே போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரிய போது, ஐயோ என்னடா இவ்வளோ பிரச்சனை இருக்கா, இவ்வளோ இருக்கா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு தில்லாலங்கடி மேட்ரு நிறையவே வந்துட்டு இருக்குங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல ஜட்ஜம்மா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட சூப்பரான ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்குங்க. கரெக்டாக நம்ம இலக்கியாவுக்கு ஆதரவா. அதை வச்சு அந்த ஜட்ஜம்மா கரெக்டான நீதி கொடுப்பாங்களா, கொடுக்க மாட்டாங்களா, இல்லை அதை அப்படியே மறைச்சு ஒரே அடியாக அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை பைரவிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்குமே சப்போர்ட் பண்ண போகிறது இல்லைங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், விழுப்பம் தரலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்களோட எப்பவுமே ஒழுக்கம் தான் இவங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.